எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foods இருக்கோம். இன்றைக்கி வந்து குறைந்த முதலீட்டில் நல்ல லாபம் ஈட்டுற ஒரு சிறு தொழிலை பற்றி தான் பதிவுங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் தொடர்புடைய தொழில் தாங்க. நல்ல தொழில், நல்ல டிமாண்ட் இருக்கிற தொழிலுங்க. குறைந்த முதலீடு இருந்தால் போதுங்க. அந்த தொழிலை பற்றி பார்க்கலாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டு அளவில் அதிக டிமாண்ட் இருக்கிற தொழில் வந்து பார்த்திங்கன்னா இந்த செக்கு எண்ணெய் தொழில் தாங்க. அதாவது செக்கு எண்ணெய் தொழில் பண்ணுறவங்க நிறைய, இதுக்கான ரா மெட்டீரியல் பண்ணுறவங்க ரொம்ப குறைவுங்க. அதாவது கடலைப்பருப்பு, தேங்காய், எள்ளு இந்த வியாபாரம் பண்ணுறவங்க குறைவாக இருக்காங்க. ஏன்னா எங்கள் பதிவு மூலியமாக நான் தெரிஞ்சிட்டது என்னென்னா, நிறைய பேர் வந்து கடலைப்பருப்பு கேட்குறாங்க. ஒரு கரெக்டான ரேட்டில் வந்து கடலைப்பருப்பு கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தொழில் வந்து செக்கெண்ணெய் தொழில் தேவைப்படுற நிலக்கடலை பருப்பு பற்றி தாங்க. வாங்க பார்க்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா குறைந்த முதலீட்டில் நல்ல லாபம் ஈட்டலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய முதலீடு தேவையில்லைங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பதிவுங்க. கடலைப்பருப்பு நிலக்கடலை வந்து உடச்சிட்டுக்கிறோங்க. நான் சொன்ன தொழில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலையை வாங்கி கடலையை வந்து உடச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய்க்கு வந்து விற்பனை செய்கிறத தொழிலை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேங்க. இதுக்கு பெரிய முதலீடு தேவையில்லைங்க. நம்ம வந்து கடலை உடைக்கிற மிஷின் மட்டும் போட்டால் போதுங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அரசு மானியத்தில் 35% மானியத்தில் நமக்கு லோன் கிடைக்கும். அதனால் நிலக்கடலை பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறிய முதலீடு, நிறைவான லாபம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை பற்றி என்னென்னு சொல்கிறேங்க. கடலை உடஞ்சி வந்துட்டுருக்குதுங்க. நீங்கள் பண்ண வேண்டியது நிலக்கடலை உடைக்கிற மிஷின் மட்டும் வாங்கினா போதும். இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக நிறைய மிஷின் இருக்குதுங்க. செக்கெண்ணெய் விட நிலக்கடலை உடச்சி நிலக்கடலை பருப்பாக விற்கிறது நல்ல லாபகரமான தொழிலுங்க. கிலோ குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாலேருந்து 10 ரூபா லாபம் சம்பாதிக்கலாங்க கடலையை உடச்சி பருப்புலையேங்க. இதை வந்து நீங்கள் நல்லா பார்த்து வாங்கணுங்க. இப்போ இந்த கடலைக்காய் இருக்குன்னா இதை நல்லா எப்படி வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு போய் ஒரு நல்ல நிலக்கடலையாக தேர்வு செய்கிறது அப்படிங்கிறத லாபங்க இதில். அது என்னென்னு சொல்கிறேங்க.
நம்ம நிலக்கடலை வந்து வாங்க போகும்போதுங்க இந்த மாதிரி கையில் எடுத்து நம்ம தொளிச்சு பார்க்கணுங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கடலையை தொளிச்சு பார்க்கணும். அப்போ வந்து நம்ம நல்ல தரமான நிலக்கடலையாக இருக்கான்னு சொல்லி தொளிச்சு பார்த்து ஏலத்தில் விலை எழுதணுங்க. அதை வச்சு தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைக்காய் நமக்கு கிடைக்குங்க. ஏலம் எழுதுறதை பொறுத்து தான் யார் அதிக விலை ஏலம் எழுதுகிறாங்களோ அதுக்கு முன்னாடி கடலக்காய் நிலக்கடலை வந்து எப்படி இருக்குது, நல்லா விளைச்சல் இருக்குதா விளைச்சல் இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முதல்ல நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கணுங்க.
தொடர்ச்சியாக நம்ம வந்து சந்தைக்கு போகும்போது இதெல்லாம் வந்து நம்ம பழகிக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து ஒவ்வொன்றையும் உடச்சி பார்க்கணுங்க. உடச்சி பார்க்கும்போது கடலைப்பருப்பு எப்படி இருக்குது, முழுப்பாக இருக்குதா, நல்லா விளைச்சல் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம சரியான விலை எழுதுனோம்னா நமக்கு வந்து யார் வந்து அதிக விலை எழுதுனாங்களோ அவங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக தான் இருக்குதுங்க நாட்டுக்கடலை. பாருங்கள், இது வந்து என்னென்னா நிறைய பேட்சஸ் இருக்கும். விவசாயிக நிறைய கடலை கொண்டு வருவாங்க, நிலக்கடலைங்க. 4 மூட்டை, 5 மூட்டை, 10 மூட்டைன்னு. பாருங்கள், இது இப்போ நீங்கள் பார்க்குறது இது வேறு நிலக்கடலை பார்த்தீங்களா? அப்பால தொளிச்சது வேறு நிலக்கடலை. அப்போ என்ன நம்ம தேர்வு செய்கிறது தான். இது பாருங்கள் எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உடச்சி பார்த்து தான் நம்ம வந்து ஒரு பொருளுக்கு மார்க்கெட் ரேட் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணுங்க. அப்போது நாம் அதிகமாக எழுதுனோம்னா நமக்கு வந்து ரேட் கிடைக்குங்க. பாருங்கள், இது பாரு பிஞ்சுங்க, 2 பிஞ்சு இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் கலந்து தான் வரும் ஒரு பூமியில். ஒரே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியாக வராது, ஒரு சில காய் தான் ஒரு ராசியாக வரும். பாருங்க, இது நல்லாயிருக்கு. என்னென்னா 1 கிலோ கடலைக்காய் எடுத்தோம்னா ஒரு வந்து 720 கிராம் வந்துச்சுன்னா டாப் குவாலிட்டிங்க. அதே 1 கிலோ கடலைக்காய் இந்த மாதிரி உடைக்கும் போது ஒரு 700 கிராம் வந்துச்சுன்னா ஒரு 90%ங்க. அதே 650, 630, 600 கிராமில் வந்துச்சுன்னா விளைச்சல் சரியில்லைன்னு அர்த்தங்க. அப்போ விளைச்சல் சரியில்லாத காய் எடுத்தோம்னா நமக்கு வெயிட் லாஸ் ஆகும், லாபம் ஈட்ட முடியாதுங்க. அதனால் நம்ம வந்து இந்த காயை தேர்வு செஞ்சு இந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து உடச்சி உடச்சி பார்த்து என்ன ஏலம் எழுதலாம் அப்படின்னு சொல்கிற விஷயத்த நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கணுங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து எண்ணெயோட அவுட்புட்டு, எண்ணெயோட தரம் எல்லாமே இருக்குங்க. நம்ம ஏலம் எடுக்க போனோம்னா இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், லாட் நம்பர் 1 10 மூட்டைன்னு போட்டிருக்காங்க. அப்போ இந்த லாட் நம்பர் 1ல் 10 மூட்டை விவசாயி கொண்டு வந்திருக்காருன்னு அர்த்தம். இதை வந்து நம்ம உடச்சி பார்ப்போம், எப்படி பார்ப்போம்னு காட்டுறேங்க. இந்த விவசாயி கொண்டு வந்திருக்க லாட்டு எப்படிக்குன்னு எப்படி நாங்கள் சோதிப்போம்னா, இந்த மாதிரி கையை நல்லா உள்ளே விட்டு ஒரு கொத்து கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து உடச்சி பார்ப்போம், கடலைக்காய் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு உடச்சி பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு கொத்து காயை வந்து நம்ம எடுத்து உடைச்சோம்னா நம்ம வந்து இந்த பருப்பெல்லாம் எப்படி இருக்குது, அதாவது விளைச்சல் ஒரே மாதிரி இருக்கா, இல்லை நல்லா விளைஞ்சது ஒரு 10 காயும் சரியாக விளையாதது ஒரு 4 காயும் இந்த மாதிரி மிக்சடாக இருக்கா அப்படின்னு சொல்லி தான் நம்ம விலை வந்து நம்ம ஏலத்தில் எழுதணுங்க. அப்புறம் அதில் யார் ஏலம் வந்து அதிகமாக எழுதியிருக்காங்களோ மார்க்கெட் ரேட்டை வச்சு அவங்களுக்கு கிடைக்குங்க. இல்லை என்னென்னா நம்ம வந்து ஒரு சரியான தேர்வு பாருங்கள், நல்லா உடைக்கவே முடியல, அப்போ நல்லா விளைச்சல் இருக்குங்க. பாருங்கள், ஓரளவுக்கு பருப்பு நல்லா முத்து முத்தாக இருக்குதுங்க. ஸோ இதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம மார்க்கெட் விலையை வச்சு நம்ம ஏலம் இறங்குவோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு லாட்டும் நம்ம பண்ணுவோங்க. இதே மாதிரி தான். ஓகே, இப்போ நம்ம 1 கிலோ எடுத்தோம்னா ஒரு 700 கிராம் வருது, 720 கிராம் வருது, 650 கிராம் வருது இப்படின்னு சொல்லி நாமளே ஒரு மைண்ட் கால்குலேஷன் பண்ணி நம்ம வந்து விலை எழுதணுங்க ஏலத்தில். அப்படி விலை எழுதி நமக்கு கிடைக்கிறது வந்து லாட்டு வந்து நமக்கு அலாட் ஆகுங்க. அந்த மாதிரி அலாட் ஆனதாக பார்த்தீங்களா, நீங்கள் ஒன்றாவது லாட்டு பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாட் நம்பர் இருக்கும் பாருங்கள். இது ஒன்றாவது லாட்டு, இந்த மாதிரி லாட் நம்பர் வந்து இருக்குங்க. இதெல்லாம் நமக்கு கிடைச்ச லாட்டாக இருக்கும். பாருங்கள், இது வந்து 3வது லாட்டு. இந்த மாதிரி நிறைய விவசாயி கொண்டு வர லாட்டில் நமக்கு வந்து எந்த லாட் விழுகுதோ பாருங்கள், இது வந்து உடைக்க எடுத்துட்டாங்க. 3வது லாட்டு 6 மூட்டைங்க. இந்த மாதிரி நமக்கு எது வந்து நமக்கு வந்து நம்ம விழுகுதோ பாருங்கள், இது வந்து பாருங்கள் லாட் நம்பர் 5 7 மூட்டைங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து ஏலத்தில் வந்து நமக்கு நம்ம அதிக ரேட் எழுதியிருந்தோம்னா கிடைக்கும். அந்த ரேட்டு எழுதுறதுல எதுக்கு சொல்கிறோம்னா, நமக்கு வந்து கடலப்பருப்பு வந்து பாருங்க நல்லா முத்து முத்தா முத்து முத்தா எந்த அளவுக்கு நமக்கு அவுட்புட் வருதோ அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ரீசனபிளான ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஒரு 5 ரூபா மினிமம் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விலையில் ஏலத்தில் எழுதி எடுத்தீங்கன்னா கிடைக்கும். அப்போ என்னென்னா நீங்கள் கொள்முதல் பண்ண வேண்டியது சிம்பிளாக இந்த மிஷின் தாங்க. ஏதோ ஒன்று நம்ம யூஸ்டு மிஷின் இருந்தாலும் வாங்கலாம். இன்றைக்கெல்லாம் கவர்மெண்ட் மானியம் நிறைய இருக்குது 35%. அதனால் அந்த மாதிரி தேர்வு செஞ்சு நம்ம செக்கு எண்ணெய் ஆட்டுறதை விட செக்கு எண்ணெய்க்கு இன்றைக்கி இந்த மாதிரி கடலைப்பருப்பு கொடுத்தா, எதுக்கு கடலைப்பருப்பு கொடுத்தோம்னா நமக்கு வந்து நிற்கவே நிற்காதுங்க. என்னென்னா ஒன்ஸ் இதை வாங்குகிறோம், இந்த மூட்டையை எடுத்துகிட்டு வந்திருக்கோம், இதை உடச்சோம்னா இந்த உடச்சி கடலைப்பருப்பு ஆக்கணும்னா மூட்டை பிடிச்சி நம்ம உடனே வந்து எண்ணெய்க்கு விற்றுடலாங்க. எண்ணெய்க்கு விற்றா உடனே காசாயிரும். அடுத்த பேட்சுக்கு நீங்கள் மறுபடியும் அந்த கடலக்காய் எடுக்கிற இடத்துக்கு போய் மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உடைக்கலாங்க. கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். இதே எண்ணெய்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து ஆட்டி தெளிய வச்சு ஸ்டாக் பண்ணுறதே நாளாகுங்க. பாருங்க, இப்போ பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், கடல் எண்ணெய் வச்சுருக்கோம், தெளிஞ்சிட்டு இருக்குங்க. கடல் எண்ணெய் தெளிஞ்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்டாக் ஆகுங்க நமக்கு. எண்ணெய் தொழிலாக பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொள்முதல் வந்து நிறைய தேவைப்படுங்க. பாருங்கள், இதெல்லாம் எண்ணெய் வந்து தெளிஞ்சிட்ருக்கு, எல்லாம் ஃபில்டரிங்கில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஸ்டாக் நமக்கு வந்து என்னென்னா, நம்ம மாதம் ஒரு 3000 லிட்டர் பண்ணுறோம்னா ஒரு 3000 லிட்டர் ரெடி ஸ்டாக் இருக்கணும், ஒரு 3000 லிட்டர் ஆட்டிகிட்டு இருக்கணும், ரா மெட்டீரியல் ஸ்டாக் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து தொழிலாக பண்ண முடியும். இது எல்லாமே ஆயில் ஸ்டாக்கு தாங்க. அதனால் இது எண்ணெய் தொழிலுங்கிறது என்னென்னா ஸ்டாக் வச்சு பண்ணுற தொழிலுங்க. அதே வந்து நீங்கள் எள்ளாகட்டும், நிலக்கடலையாகட்டும், தேங்காய் பருப்பாகட்டும், இதெல்லாம் வந்து என்னென்னா நீங்கள் உற்பத்தி பண்ண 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 உடனே விற்பனை ஆயிரும், உடனே காசு ரோலிங் ஆயிரும். நீங்கள் அதிக கொள்முதல் போட வேண்டியதில்லைங்க. உங்கள்கிட்ட 1 லட்ச ரூபா இருந்தாலும் அதை வச்சு நீங்கள் தொழில் பண்ணிகிட்டே இருக்கலாம். ரோலிங் அதிகமாகிட்டு இருக்கும். அதே மாதிரி டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. இன்றைக்கி செக்கெண்ணெய் தொழில் நிறைய பேர் பண்ணுறாங்க. எங்ககிட்டயே வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு விற்கிறாங்களான்னு கேட்குறாங்க. நாங்கள் கடலைப்பருப்பு விற்கிறது இல்லை. ஏன்னா நாங்களே என்ன பண்ணுறனால கடலைப்பருப்பு விற்றுட்டு நாங்கள் வந்து மறுபடியும் உற்பத்திக்கு வந்து தேடிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாங்கள் பண்ணுறது இல்லைங்க. இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு சொல்கிறாங்க. இந்த தொழிலுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், எங்கே போய் எப்படி எடுக்கலாம், கடலைப்பருப்பு எங்கே வாங்கலாம், தேங்காய் எப்படி வாங்கலாம், எள் எப்படி வாங்கலாம்னு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். நீங்கள் வந்து நிலக்கடலை பயிர் வாங்குறதுக்கு இந்த மாதிரி வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண்மை வணிகத்துறை, அதாவது தமிழ்நாடு ஒழுங்குமுறை விற்பனை கூடம், தமிழ்நாடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணுங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கிற, உங்கள் அருகாமையில் இருக்கிற
தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் கமிட்டியில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிங்கன்னா பாருங்கள், நாங்கள் Snegithi Foods ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கோம். பண்ணி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து நிலக்கடலையை வாங்கலாங்க. இது வந்து நிலக்கடலை வாங்கினதுங்க. நீங்கள் எங்கெங்கே தமிழ்நாடுக்குள்ளே எங்கெங்கே நிலக்கடலை வருது, தேங்காய் வருது, எள்ளு வருது, போய் நீங்கள் ஒரு 700 ரூபா லைசன்ஸ் என்னமோ இருக்குங்க. அதை போட்டிங்கன்னா, இல்லை முதல்ல வந்து 70 ரூபா லைசன்ஸ் இருக்குங்க. அது என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா விவசாயம் சார்ந்த என்ன விளைபொருள் வேணால் நீங்கள் எடுத்து விற்பனை செய்யலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கடலைக்காய் நல்லா இருக்குதுங்க. அது போக வேறு பாசிப்பயிறு, மஞ்சள் எல்லாமே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா போய் ஏலத்தில் கலந்து நீங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணலாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செக்கெண்ணெய் தொழில் பண்ணுறவங்களுக்கு நிலக்கடலை வந்து கிடைக்காம இருக்குதுங்க. அதனால் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் கமிட்டியில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதிவு பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கடலைக்காய் வாங்கிட்டு வந்து மெஷின் மட்டும் கடலைக்காய் உடைக்கிற மிஷின் மட்டும் வச்சுட்டிங்கன்னா தாராளமாக கடலைக்காய் உடைச்சி செக்கு எண்ணெய்க்காரங்களுக்கு வந்து நீங்கள் வந்து விற்பனை செய்யலாங்க.
உண்மையாலுமே இன்றைக்கி செக்கு எண்ணெய் தொழில் நிறைய பேர் பண்ணுறாங்க. ஆனால் நிலக்கடலை, எள், தேங்காய் இந்த மாதிரி விஷயமெல்லாம் அதிக டிமாண்ட் இருக்குது. எது டிமாண்டாக இருக்குதோ அதை பண்ணுங்கள். இன்னொன்று, உங்களுக்கு வந்து உங்கள் முதலீடு வந்து முடங்காதுங்க. உங்கள் முதலீடு முடங்காமல் அது வந்து ரோலிங் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் கடலைக்காய் வாங்கிட்டு வந்து உடச்சாச்சுன்னா விற்பனை 2 நாள் செஞ்சீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த வாரம் வந்து ஏலத்துக்கு போயிடலாம். பொருள் எடுத்து நீங்களும் விற்பனை பண்ணலாம். அதனால் இது வந்து ஒரு நல்ல அருமையான தொழில் வாய்ப்புங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று தகவல் வேணுமுன்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொஞ்சம் தயவுசெய்து கால் பண்ண வேண்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது சில வீடியோலாம் பார்த்து நிறைய பேர் கூப்பிட்றாங்க, நிறைய விளக்கம் தேவைப்படுது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான தகவலை சொல்கிறோம். எதுக்காக கேட்டிங்கன்னா எங்கள் உடல்நிலையும் நாங்கள் பார்த்துக்கணுங்க. அதிகமாக ஃபோன் பேசினாலும் ரொம்ப தொந்தரவுகள் இருக்குது. அதனால தான் வந்து சொல்கிறோம். இல்லைன்னா நிறைய பேசலாங்க, நிறைய தகவல் சொல்லலாம், நிறைய தொழில் ரீதியாக நம்ம அனுபவத்தை பகிர்ந்துக்கலாம். எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயத்தை நாங்கள் பகிர்ந்துட்டுருக்குறோம். அதனால் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க, சிறிய முதலீட்டை நல்லா தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நிலக்கடலை வாங்கி உடச்சி நீங்கள் வந்து சுலபமாக நிறைய ரோலிங் பண்ணி பணம் ஈட்டலாங்க. மக்களுக்கு நியாயமான விலையில் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஆர்டர் வரும், நல்ல லாபமும் கிடைக்குங்க. அதனால் நிலக்கடலை, எள், தேங்காய் இந்த மாதிரி தொழில் பண்ணுங்கள். நல்ல லாபகரமான தொழிலுங்க. நன்றிங்க.